ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து செம்ம ரெசிபி ஃப்ரெண்ட்ஸ் செய்ய போகிறோம். இதில் வந்து ஹெல்த்தி டயட்டுன்னு நீங்கள் எடுத்துக்கலாம். சாய்க்கு பிடிச்ச டிஷ்ஷு இன்னைக்கு. ஒன்று வந்து அவனுக்கு பிடிக்காது, ஒன்று பிடிச்சது, ரொம்ப பிடிச்சி சாப்பிடுவாங்க எல்லாருமே பசங்க. முக்கியமாக வந்து சாய் பயங்கரமாக விரும்பி சாப்பிடுவான். என்ன சமைக்க போகிறோன்றதெல்லாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து ஆட்டுக்கால் சூப்பு, அது ஃப்ரை, ஆட்டுக்கால் சூப்பும் ஃப்ரையும் பண்ண போகிறோம். அதுக்கு கௌசிப்பா கால் எடுத்துகிட்டு வந்தார். இன்றைக்கி வந்து சூப்பு பிளைன் சூப்பு தான் ஃப்ரெண்ட்ஸ். போன முறை வந்து நம்ம வெங்காயம் தக்காளி எல்லாம் போட்டு செஞ்சோம். இந்த மாதிரி ஒரு மெத்தடும் நான் செய்வேன். எப்படி செய்கிறேன்றதை வாங்க பார்க்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள் உப்பு மட்டும் போட்டு வேக வச்சு எடுத்துக்குவேன். கொஞ்சமாக உப்பு. இது நல்லா வந்து ஒரு 5-6 விசில் விட்டு எடுத்துக்குவோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறோன்றதை பார்க்கலாம். சூப்பு வந்து இதில் ரெண்டு விதமாக செய்வோம் ஃப்ரெண்ட்ஸ். ஒன்று வந்து நல்லா வந்து ஒரு ரசம் மாதிரி செய்வேன். லாஸ்ட் டைம் வந்து நான் அப்படி தான் பண்ணியிருந்தேன். இன்றைக்கி வந்து ப்ளைனாக சூப்பராக இருக்கும். நம்ம ரோட்டு கடையெல்லாம் இந்த மாதிரி தான் கொடுப்பாங்க. நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறோன்றதை பாருங்கள். இன்றைக்கான ஹெல்த்தி டயட் வந்து ஆட்டுக்கால் சூப்பு. அதுக்கடுத்து வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டுன்னு சொல்லலாம். ஆனால் வீட்டில் செஞ்சால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. வெளியே சாப்பிட்டோம்னா அன்ஹெல்த்தி தான், வீட்டில் சாப்பிட்டா ஹெல்த்தி தான். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் செய்ய போகிறோம். ரொம்ப நாளாக கேட்டுட்ருக்குறாங்க ஃப்ரெண்ட்ஸ். லீவே விட்டுட்டாலும் நீ செஞ்சே கொடுக்க மாட்டேங்கிறம்மா, ஒன்று வாங்கியாவது கொடு அப்படின்ட்டு இருந்தாங்க. வேணவே வேணாம், நான் செஞ்சே கொடுத்துட்றேன்னுட்டேன். அதில் வந்து சிக்கன் எடுத்துகிட்டு வந்துருக்காரு. இன்றைக்கி வந்து கௌசிப்பாக்கு வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஃப்ரெண்ட்ஸ். அதால தான் வந்து இன்றைக்கி இதெல்லாம் தடபுடலாம் நடந்துட்டுருக்குது. ஆள் இல்லைன்னா எடுத்து எல்லாம் செய்ய முடியாது.
வீட்டில் ஒர்க் ஃப்ரம் ஹோம் காலையிலே வந்து எடுத்து கொடுத்துட்டு அவர் வேலையில் உட்காந்துட்டாரு. அதில் தான் கௌசியப்பா இல்லை. இன்றைக்கி வந்து சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் சாய்க்கு பிடிச்சது. ஆட்டுக்கால் சூப்பு அவனுக்கு கொஞ்சம் பிடிக்காது. ஆட்டுக்கால் சூப்புன்றது கொஞ்சம் இது பண்ணுவான். வற்புறுத்தி குடித்தோம்னா ஒரு கால் கிளாஸ் மட்டும் சூப் குடிப்பான். குழம்பு அந்த கறியெல்லாம் பிடிக்காது. எங்கள் பசங்க 3 பேருக்குமே வந்து சிக்கன் ஃப்ரைட் ரைஸ்னால் ரொம்ப பிடிக்கும். அதில் அது வந்து எல்லாருக்கும் பிடிச்சது ஒன்று செஞ்சிடலாம். இது வந்து ரொம்ப கால் பிரச்சனை அதிகமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்ச நேரம் நடக்க முடியல, ரொம்ப கால் வலியாக இருக்குது எனக்கு. அதால தான் உடனுடனே வந்து நாங்கள் ஆட்டுக்கால் எடுக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் இவங்க ஆட்டுக்கால் மோஸ்ட்லி சொல்லப்போனால் வந்து நாங்கள் ஆட்டுக்கால் ரொம்ப ரேராக தான் ஃப்ரெண்ட்ஸ் அதுக்கு முன்னாடிலாம் எடுப்போம். இப்போ வேறு வழியே இல்லை எனக்குன்ற மாதிரி இருக்குது. ஆட்டுக்கால் கீரைங்க அந்த மாதிரி வந்து எடுத்துகிட்டே இருக்கிறேன். ரொம்ப வந்து அனிமிக்காக இருக்கிறதுனால அப்படி இருக்குதுங்கிறாங்க. சரி, முடிஞ்ச வரையும் நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம் அப்படின்னு அதில் தான் ஆட்டுக்கால் திரும்பும். ஓகே, நம்ம சிக்கன் ஃப்ரைட் ரைஸ்க்கு வந்து சில்லி சிக்கனுக்கு வந்து நம்ம சிக்கன் ரெடி பண்ணிக்கலாம். மண்ணமா
பசக் பசக்.
இப்போ டைம் கேட்டிங்கன்னா வந்து 12 ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி லஞ்சு ரொம்ப லேட்டு தான் நாங்கள் பண்ணிகிட்ருக்கிறது. சரி, அது முடியறதுக்குள்ளே டீ குடிச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏற்கனவே இந்த டிப்ஸ் சொல்லியிருப்பேன், பார்க்காதவங்களுக்காக சொல்கிறேன். இந்த மாதிரி வந்து ஏதாவது சாமான் ஃபுல்லாக போட்டுட்டோம்னா இந்த பக்கம் ஸ்பூன் போட்டு துருத்தி ஸ்பூன் வளைஞ்சி ஒரு மாதிரி ஆகிடும். அந்த மாதிரி பண்ணாதீங்க, அப்படியே திருப்பிடுங்க. திருப்பி இந்த சைடு பேக் சைடு பின்னாடி அழுத்திட்டு மூடிடுங்க. இது வந்து ஏற்கனவே சொல்லிட்டேன், புதுசாக பார்க்குறவங்களுக்காக. சர்க்கரை, நான் போட்டேன்னா எப்போவுமே வந்து ஸ்பூன் போடுற மாதிரி கொஞ்சமாக போட்டு வச்சுக்குவேன் ஃப்ரெண்ட்ஸ். கௌசியப்பா ஏதாவது கொட்டி வச்சாருன்னு வச்சுங்களேன், இல்லைன்னு அதை அப்படியே ஃபுல்லாக கொட்டிடுவார். அதை நம்மளால் மூடவே முடியாது. மூடியே டீத்தூள் கூட காலி ஆகிட்டு இருந்தது. அவர் தான் வாங்கிட்டு வந்தார் காலையில். அது கொட்டி இருக்கிறாரு, ஃபுல்லாக கொட்டி வச்சுட்டாரு. நான் என்ன பாதி பேக் அப்படியே வச்சிருவேன். ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து லெக் பீஸ் எடுத்துகிட்டு வந்தாரா? லெக் பீஸ் எடுத்துகிட்டு வர சொன்னேன், இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து 1.5 கிலோ சிக்கனு லெக் பீஸ் இருக்குது. அதால் ஃப்ரைட் ரைஸுக்கு சின்னதெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். லெக் பீஸ் வந்து அப்படியே ஃப்ரை கொஞ்சம் போட்டுக்கலான்றதுனால லெக் பீஸ் எடுத்துகிட்டு வர சொன்னேன். இதை நம்ம 65க்கு ஏற்ற மாதிரி மசாலா ரெடி பண்ணிக்கலாம். மஞ்சத்தூள், வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகா பொடி, இதுலேயே வந்து தனியா எல்லாமே இருக்கும். கலருக்காக ஒரு அரை ஸ்பூன் காஷ்மீர் சில்லி போட்டுக்கிறேன். தனியா பொடி வந்து எப்போவுமே வந்து எக்ஸ்ட்ரா ஃப்ளேவர் கொடுக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதால் நான் இந்த மாதிரி நான்வெஜ் செஞ்சாலே வந்து தனியா தூள் தனியாக வச்சுருப்பேன், அதையும் சேர்த்துக்குவேன். நம்ம அரைக்கிற மிளகா பொடியிலே வந்து நிறைய தனியாலாம் போட்டு தான் ப்ரிப்பேர் பண்ணுவேன். இருந்தாலும் கொஞ்சம் போட்டோம்னா நல்லாயிருக்கும். காரக்குழம்பு, இந்த மாதிரி நான்வெஜ் குழம்பு அந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா சூப்பராக இருக்கும். அது தனி ஃப்ளேவர் கொடுக்கும். அதில் தனியாத்தூள் வந்து நிறைய எக்ஸ்ட்ரா போட்டுக்கிட்டோம்னா நல்லாயிருக்கும். இது வந்து கார்ன்ஃப்ளோர் 1.5 கிலோன்றதுனால நான் வந்து ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கிறேன். ஸ்பூன் வந்து சின்னது தான். கரம் மசாலா ஃப்ரெண்ட்ஸ், இதை கொஞ்சம் போட்டுக்கலாம். 65 மசாலா இல்லை, சிக்கன் மசாலா போட்டுக்குவேன் நான். 65 மசாலா இருந்தாலும் போட்டுக்குவேன். சிக்கன் மசாலா இருக்குது, அது வரையும் போட்டுக்கலாம். கரம் மசாலா, சிக்கன் மசாலா, அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதை உப்பு, மெயினானது உப்பு மறந்துடக்கூடாது. சிக்கனுக்கு தேவையான அளவு உப்பு. இதில் கொஞ்சம் நிறுத்திடுறேன், போதும். அதுக்கப்புறம் ஒரு லெமன் புழிஞ்சிக்கிறேன். சூப்பில் வந்து சும்மா ஒரு 2-3 சிட்டிகை மட்டும் மட்டன் மசாலா போட்டிருக்கிறேன். இதில் ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு அரை ஸ்பூன் சீரகம், இதையும் அரைச்சிக்கலாம். ஏற்கனவே வந்து மிளகு சீரகம்லாம் அரைச்சி வச்சது இருக்குது, இருந்தாலும் ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி போட்டோம்னா சூப்பராக வாசமாக இருக்கும். அதில் கொஞ்சம் ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு அரை ஸ்பூன் சீரகம், அந்த மாதிரி ஒரு ரேஷியோவில் எடுத்துருக்கிறேன். எல்லாத்தையும் போட போதில் வேணுன்ற அளவுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். சின்ன பசங்க குடிக்கிறதுனால நான் கொஞ்சம் மிளகு திட்டமாக தான் போட்டுக்குவேன், எல்லாத்தையும் போடலை. கொஞ்சமாக கருவேப்பிலை, கொத்தமல்லி, அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதில் ஏற்கனவே வந்து உப்பு நம்ம போட்டு வேக வச்சதுனால உப்பு இருக்கும். உப்பு வந்து நம்ம பார்த்தே போட்டுக்கலாம். ஒரு 3 சிட்டிகை அளவு மட்டும் மட்டன் மசாலா போட்டேன்.
ரொம்ப ப்ளைனாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் இந்த சூப்பு, நல்லாயிருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் நம்ம இன்னொரு மெத்தடு வச்சது வந்து ரசம் மாதிரி, அது ஒரு மாதிரி நல்லாயிருக்கும். அதை விட வந்து இந்த டேஸ்ட்டு ரொம்ப பிடிக்கும். எப்பயாவது ஒரு முறை அந்த மாதிரி செய்வேன், மோஸ்ட்லி இந்த மாதிரி செஞ்சிருவேன். இது ரொம்பவே பிடிக்கும் அவங்களுக்கு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா கொதிச்சிருச்சு. இதை நம்ம கொடுத்துடலாம். ரைஸ்க்கு வந்து சிக்கன் 65 போட்டுட்ருக்குறேன். மொத்தம் தெறிக்கும், அதால் கொஞ்சம் மூடி வைக்கலாம். ஃப்ரைட் ரைஸ் ரெடி பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். வெங்காயம் கட் பண்ணி வச்சுட்டேன். ஒரு 3 பச்சை மிளகா, கொத்தமல்லி, கருவேப்பிலை, மசாலா ஐட்டம். ஓகே, ஒன்றா பார்த்துக்கலாம். இப்போ வந்து தேவையான அளவு எண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போ வெங்காயம் போட்டுக்கலாம். அதோடவே பச்சை மிளகாவும் சேர்த்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், கண்ணாடி பதம் வந்தாச்சு. இப்போ கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு, கொஞ்சமாக மிளகு தூள் போட்டிருக்கிறேன், அரைச்சிருக்கிறேன். பெப்பர் தூள் தனியாகவும் அரைச்சிக்கலாம். நான் இஞ்சி பூண்டோடு போட்டு அரைச்சிக்கிட்டேன். இதையும் சேர்த்துடலாம். ஓ, இவரா ஜனனி ஆட்டின்னு நினச்சேன். நான் இப்போ ஒரு
கபத ச ச ச கபத பத பத.
காரத்துக்கு க்ரீன் சில்லி போட்டிருக்கிறேன், கொஞ்சமாக மிளகா பொடி, இது வந்து ஷெஷ்வான் சாஸ் ஃப்ரெண்ட்ஸ், அதை கொஞ்சம் போட்டுக்கிறேன். இதுலேயும் காரம் இருக்கும், அதால் தான் பார்த்து பார்த்து போட்டுட்ருக்குறேன். சோயா சாஸ், மல்லித்தூள் கொஞ்சம் போட்டுக்கிறேன். கொஞ்சமாக வந்து சிக்கன் மசாலா, கொஞ்சமாக கரம் மசாலா, கொத்தமல்லி. ஃப்ரெண்ட்ஸ், முட்டை போட்டால் வந்து நான் சாப்பிட மாட்டேன். அதால் வந்து முட்டை பொடி மாஸ் வந்து தனியாக நான் பண்ணிக்க போகிறேன். அது பசங்களுக்கு கொஞ்சம் ஆட் பண்ணி கொடுத்துருவேன். எனக்கும் சாப்பிடணும்னு ஆசையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சிக்கன் ரைஸ்னாலே எனக்கு பிடிக்காது. அப்படியேப்பட்ட ரொம்ப நாள் ஆயிடுச்சு நாங்கள் சிக்கன் ரைஸ் சாப்பிட்டு. சரி, தனியாக ரெண்டாக பொடி மாஸ் மட்டும் தனியாக போட்டுக்கலான்னு நான் தனியாக பண்ண போகிறேன். இப்போ இதோட சிக்கன் 65 வந்து நல்லா பொரிச்சிட்டு சின்ன சின்ன பீஸாக எடுத்து வச்சுருக்கிறேன். எலும்பெல்லாம் எடுத்துட்டு இதை ஆட் பண்ணிக்கலாம்.
செம்ம கலர்ஃபுல்லாக செம்மையாக இருக்குது பார்க்குறதுக்கு. ஃப்ரெண்ட்ஸ், பாஸ்மதி ரைஸ் வந்து நான் வடித்து வச்சுருக்கிறேன். இதை ஆட் பண்ணிக்கலாம். அப்படி நல்லா கிளறிக்க வேண்டியதுதான் ஃப்ரெண்ட்ஸ். இதில் இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம முதல்லயே கறியிலையும் கொஞ்சம் உப்பு இருக்கும். இதில் சாப்பாட்டுக்கு இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். மசாலாவில் முதல்ல உப்பு போட்டோம்னா உப்பு கரிக்கிற மாதிரி ஆகிடும். ஏன்னா வந்து சிக்கன் இழுத்துக்கும். அதால் தான் நான் சாப்பாடு போட்ட பிறகு அதுக்கப்புறம் உப்பு ஆட் பண்ணுறேன். கடையிலலாம் வந்து நிறைய மசாலா ஆட் பண்ணுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். நமக்கு அதெல்லாம் வந்து எல்லாம் போட்டாலாம் செட் ஆகாது. நம்ம வீட்டு ஸ்டைலில் நம்ம சிக்கன் ரைஸ் செஞ்சுக்கலாம், அவ்வளோதான். இதுவே வந்து நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் செஞ்ச மெத்தட்லேயும் நீங்கள் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் பசங்க என்ன சொல்லுவாங்கன்னா, ஹோட்டல் விட இதுதான் நல்லா இருக்குது. ஏன்னா வந்து நம்ம மசாலா அதுக்கேற்ற மாதிரி பார்த்து பார்த்து போடுவோம். உண்மையாகவே வந்து நம்ம செய்கிறது நல்லா இருக்குதும்பாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சிக்கன் ரைஸ் ரெடி ஆயிடுச்சு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து இதோட முடிச்சுக்கிறோம். இதுக்கடுத்த வீடியோலாம் வந்து மோஸ்ட்லி நாங்கள் வெளியே போகிற வீடியோங்கெல்லாம் வரும்னு நினைக்கிறேன். இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தடுத்த வீடியோவை பாருங்கள். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு நல்ல என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கும். ஓகே, பாய். அடுத்த ஒரு நல்ல நல்ல வீடியோவில் பார்க்கலாம்.